ஆ ஸ்டார்ட்.
ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dhana venkat பேசுகிறேன். நம்ம வேலை செய்கிறத நம்மளோட நண்பருக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். 49 வயசாக ஸ்டார்ட் பண்ணுறாரு. ரொம்ப நல்ல மனிதர். இவருக்கு எல்லாரும் ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க. நானும் அவருக்கு வாழ்த்து சொல்லிடுறேன். Happy birthday. Okay, super. Sundar சொல்லுமா, சுந்தர் என்ற போறீங்க.
மட்டும் ஏற்று சென்டரில் இருந்தா.
கை தட்டுமா, கை தட்டுமா. Happy birthday to you. பேசுப்பா, happy birthday சொல்லுங்க. அம்மா, கொஞ்சம் உள்ள வாம்மா. வெட்டியா வெட்டியா, நல்லா கட்டு. ஏய் சுந்தர், இப்போ நீ வெட்டு. அப்படியே எடு. ஹாப்பி. எல்லாரும் வெட்டி கொடு, ஒரு பீஸ் வெட்டி கொடு. நீ வாப்பா. அதான் நாராயணா எப்படி எடு.
நீ போ.
ஓடிங்க.
நான் பார்த்தேன், அப்படியே இரு. இல்லை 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 இல்லை, பிளேட் இல்லை.
ஆமா சுந்தர், வாமா ஆமா, அப்படி வாப்பா. வீடியோ எடுப்பா. வீடியோ எடுத்து வாழ்த்துக்கள் சொல்லுப்பா. யார் வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டீங்க?
Happy birthday. அண்ணா சதீஷ் போ போ, அங்கே போ. சதீஷ் அவரெல்லாம் சாப்பிட மாட்டார். அவருக்கு எதுக்கு நமக்கு? அவருக்கு ஏன் சதீஷ்? என்ன வாங்கிண்ணா. Happy birthday to you. Satish கிட்ட ஆ எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
இந்த வருஷம் போல எந்த வருஷமும் நல்லா இருக்கும்.
எங்களை மறக்கக்கூடாது. டெல்டா ஹாஸ்பிட்டலில் மறக்கவே கூடாது. நீ எடுத்து கொடுமா, எடுத்து கொடு. கட் பண்ணு, கட் பண்ணு.
சார், அழுவாதடா. அழுவாத.
ஆமாம். இதே இதே இரு.
ஐயோ, என்ன வேற லெவல் எப்படியா?
இந்தா இந்தா, நான் இப்போ தட்டி எடுத்துன்னு வரட்டா?
ஒய்ஃப் பார்த்தா நீ மாட்டுவ.
எங்க அவங்க? எங்க அவங்க? எங்கம்மா?
செதுக்கி வச்ச தலை மாதிரி.
அங்கே வாங்கிச்சுக்கோ.
ஏன்னா, செதுக்கி வச்ச
வாங்கிக்கோ. ஹாப்பி பர்த்டே வாங்கிக்கியா, வாங்கிக்கியா. அதெல்லாம்
சாப்பிடு.
ஆ, ஓகே.
நான் பண்ணிட்டேன்ப்பா.
ஏப்பா, அண்ணா, இங்க எடுத்து தரீங்கள இங்க ஒரு நாவு.
ஆன் பண்ணு.
பண்ணிட்டோமா?
இருக்கு வேலை செஞ்சதுக்கு டெல்டாவா?
ஆ, டெல்டா. இல்லை.
நண்பர்களா எல்லாருக்கும் ஹாப்பி பர்த்டே.
உன்னை தூக்கிடுவாங்க. இவரு இவரு உன்னை
நன்றி.
நன்றின்னு சொல்லு.
தூக்கிடுவாங்க.
நீ எடுக்கிறதே வேஸ்ட்ண்ணா.
கூட அவர் எடிட்டிங்க.
நடுவுல வந்து பேசுறாங்க.
எஸ்பி ஞாபகம் வருது.
ஆ, சொல்லு சரியா?
சரி, அவர்கிட்ட கொடு, கொடு, கொடு. அம்மா, வாமா, சொல்லு பிரியா, வா.
அண்ணா, சொல்லு, பேசுனா.
ஆ, இரு இரு. அது
பிளேட் இல்லை, போன் சொல்லாதீங்க. ஓகே.
அண்ணா, பேசு.
ஏய், மேல அந்த பசங்க இருக்குமா?
அவர் என்ன ஐக்கிய புருஷா இருக்காரு. பேச பேசுனா அவர் என்னத்த பேசுவாரு?
பெரிய ஸ்டாரோ.
டேய், ஒரு கப்பு குடுறா.